கடந்த 2002ஆம் ஆண்டு இயக்குனர் கஸ்தூரிராஜா இயக்கத்தில் நடிகர் தனுஷ் நடிப்பில் வெளியான திரைப்படம் Thulluvadho Ilamai. இந்த படத்தின் மூலம் Tamil cinema வில் அறிமுகமாகி ரசிகர்கள் மத்தியில் பரிச்சயமான நடிகர் Abhinay. அவர் இன்று அதிகாலை 4 மணியளவில் உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது மறைவு திரைத்துறையில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் Abhinay தமிழ் திரையுலகில் ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் டப்பிங் கலைஞராகவும் தனது பங்களிப்பை அளித்துள்ளார். Thulluvadho Ilamai படத்தின் மூலம் அறிமுகமான இவர் தமிழ் தவிர மலையாளம் உள்ளிட்ட திரையுலகிலும் நடித்துள்ளார். 15க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கும் Abhinay 2004ஆம் ஆண்டு வெளியான சிங்கார சென்னை மற்றும் 2005ஆம் ஆண்டு வெளியான பொன்மேகலை ஆகிய படங்களில் நாயகனாக நடித்திருந்தார். சில விளம்பரங்களிலும் அவர் நடித்துள்ளார். இவர் விஜய் நடித்த துப்பாக்கி திரைப்படத்தின் வில்லன் வித்யுத் ஜம்வாலுக்கு பின்னணி குரல் கொடுத்தவர். தவிர சூர்யாவின் அஞ்சான், கார்த்தியின் பையா, காக்கா முட்டை ஆகிய படங்களில் சில கதாபாத்திரங்களுக்கும் பின்னணி குரல் கொடுத்துள்ளார். 44 வயதாகும் Abhinay சில காலமாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டு வந்தார். படங்கள் வாய்ப்பு இல்லாததாலும் நிலையான வருமானம் இல்லாததாலும் அவர் வறுமையில் சிக்கினார். அபிநய்க்கு கல்லீரல் பாதிக்கப்பட்டு உடல் நலமும் குன்றியது. சில மாதங்கள் முன்பு வயிறு வீங்கிய நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவரது புகைப்படம் வெளியாகி திரையுலகினருக்கும் ரசிகர்களுக்கும் அதிர்ச்சியை அளித்தது. ஆளே அடையாளம் தெரியாத அளவிற்கு மாறியிருந்த அந்த புகைப்படத்தை கண்டு ரசிகர்கள் வேதனை அடைந்தனர். இந்த சூழ்நிலையில்தான் சிகிச்சைக்கு பண உதவி கோரியும் Abhinay அண்மையில் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அபிநயின் நிலையை அறிந்ததும் திரையுலகைச் சேர்ந்த சில நல்ல உள்ளங்கள் அவருக்கு உதவிக்கரம் நீட்டினர். Thulluvadho Ilamai படத்தில் இணைந்து நடித்திருந்த நடிகர் தனுஷ் தனது பழைய நண்பனுக்கு உதவும் வகையில் அபிநய்க்கு 5 லட்சம் நிதியுதவி வழங்கியதாக தகவல் வெளியானது. அதேபோல் நடிகர் kpy Bala 1 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கி அவருக்கு ஆறுதல் கூறியிருந்தார். இதன் பிறகு உடல்நலம் குன்றிய போதும் கூட Abhinay மீண்டும் ஒரு படத்தில் நடித்து வந்தார். உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த நடிகர் Abhinay இன்று அதிகாலை 4 மணி அளவில் காலமானார். அண்மையில் ஒரு படவிழாவில் பங்கேற்ற அவர் அப்போதே தனக்கு உடல்நிலை மோசமாகி வருவதாக பேசியிருந்தார். தனுஷ் போன்ற திரைக்கலைஞர்கள் உதவிக்கரம் நீட்டியும் ஒரு திறமையான கலைஞன் வறுமையின் பிடியில் சிக்கி தனது வாழ்க்கை பயணத்தை முடித்துக் கொண்டது தமிழ் திரையுலகில் ஒரு சோகமான பக்கத்தை பதிவு செய்துள்ளது. Thulluvadho Ilamai படத்தில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற நடிகர்களில் ஒருவர் Abhinay. இவர் இன்று அதாவது நவம்பர் 10ஆம் தேதி உடல்நலக்குறைவால் அதிகாலை 4 மணி அளவில் உயிரிழந்தார். இவருக்கு உறவினர்கள் யாரும் இல்லாததால் அவரது உடலை நல்லடக்கம் செய்ய யாரும் முன்வராமல் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் நடிகர் சங்கம் உள்ளிட்ட சில சங்கங்கள் இவரது உடலை நல்லடக்கம் செய்தால் நன்றாக இருக்கும் என கோரிக்கையும் வைத்து வருகிறார்கள். நடிகர் kpy Bala சில மாதங்களுக்கு முன்னர் நடிகர் அபிநயின் உடல்நிலை குறித்து தெரிந்து கொண்டு அவருக்கு மருத்துவ உதவிகளும் நிதியுதவியும் செய்து வந்தார். இவருக்கு கல்லீரல் பாதிப்பு இருந்தது குறிப்பிடத்தக்கது.